ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. கொஞ்சம் உங்களுக்கு பழக்கம் ஆகிடுச்சுன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ஃபஸ்ட் டைம் யார் செஞ்சாலும் இந்த ஸ்வீட்டு அவங்கள ஏமாற்றவே ஏமாற்றாது. கரெக்டாகவே இருக்குது, பரவாயில்லையே நல்லா பண்ணியிருக்கியா, ஃபஸ்ட் டைம் ஆயுது அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப எளிமையான ஸ்வீட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான டிப்ஸ், இதில் நம்ம இப்படி தட்டில் ஊற்றி வச்ச பிறகு தரையிலலாம் எங்கேயும் வச்சிடாதீங்க. நம்ம அடுப்பு இருந்த இடத்துலேயே அடுப்பு மனையாட்டே வச்சுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க பெரியவங்க தெரியாமல் வந்து என்னென்னு கை வச்சுருவாங்க. இது முக்கியமாக நம்ம எந்த பொருள் செஞ்சாலும் அவங்க சூட்டில் வந்து கை வைக்காத அளவுக்கு நம்ம ஒரு உயரமான இடத்துல வச்சுருவோம். இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால் நான் இங்கே தான் வச்சுருக்கேன். பெரியவங்க கூட தெரியாமல் இது என்னது அப்படின்னு சொல்லி கை வச்சுருவாங்க. அதனால் நல்லா சூடு ஆடுற வரைக்கும் நீங்கள் வெளியில் ஃபேனு கீழே தரையில் கூட வைக்காமல் அப்படி வச்சிங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் அதிகமாக சொல்ல வேண்டியது. இப்போ நான் ஆறின பிறகு கட் பண்ணி காட்டுறேன். ஆனால் நமக்கு 4:23க்கு ஆரம்பிச்சுது பாருங்கள். நமக்கு இந்த டைமில் முடிஞ்சு போச்சு, 5 ஆகலை, முடிஞ்சிடுச்சு. அதிகபட்சம் 1/2 அன் ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே செய்கிறதுனால தான் இந்த டைமை. இது இன்னும் கூட 5-6 நிமிஷம் நமக்கு குறவாகவே தான் ஆகும் நம்ம டக்குன்னு செய்யும்போது. இப்போ நான் அதுக்கடுத்து கேக் போட்டு உங்களோட ஷேர் பண்ணி காட்டுறேன். Hello friends, good evening friends. நம்ம வீட்டில் இன்றைக்கி மைசூர் பாக்கு ரொம்ப எளிமையாக சிம்பிளாக, இது உண்மையிலேயே சிம்பிளான ஸ்வீட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தட்டிலே அப்படியே ஊற்றுனதுனால ஷேப்லாம் அவ்வளோவா ரொம்ப அழகாக வரல. ஆனால் டேஸ்ட்டு இதில் இருக்கிற நமக்கு அந்த அவங்க ஸ்வீட் கேட்கும்போதும் கொடுக்கலாம். ஒரு கப்பு தான் எடுத்த மாவு, அருமையாக செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட்டை நான் எப்படி செய்கிறேன்னு உங்களோட கலந்து பேசிக்கிட்டே நான் மைசூர் பாக்கு செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டும் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி friends. Thank you farmers, thank you friends, thank you so much. வாங்க வீடியோவில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். Hello friends, good evening friends. இப்போ பாண்டிச்சேரியில் மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. இந்த டைமில் தான் நான் ஒரு ஸ்வீட் செய்யலான்னு எடுத்தேன், மழையும் வந்துருச்சு. அதை உங்களோட நான் பதிவு பண்ணிக்கிறேன். நம்ம இன்னைக்கு மைசூர் பாக்கு செய்ய போகிறோம். முதல் வேலையாக என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துக்கலாம். டைம் பாருங்கள், மணி 4:15 தான் ஆகுது. 4:15க்கு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மைசூர் பாக்கு எவ்வளோ ஈஸியாக வீட்டில் செஞ்சிடலாம், முந்திரி திராட்சை இதெல்லாம் இல்லாமல் செய்யலான்றதை பார்க்கலாம். முதல் வேலையாக நம்ம சமைக்கிறோமோ இல்லையோ, முதல்ல தட்டை ரெடி பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நெய்யை தடவி கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிற தட்டுலேயே இந்த உயரம் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி உயரமான தட்டை எடுத்துக்கலாம். முதல்ல ரெடி பண்ணி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு கடலை மாவு, கடையில் வாங்கின மாவு தான், ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு கப்பு அதே கப்பால் சர்க்கரையை எடுத்து வச்சுக்கிறோம் ஒரு வாணலில். அதுக்கப்புறம் ஒரு கப்பு சமையல் எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய்யும் பயன்படுத்திக்கலாம். இல்லை நிறையா நெய் இருக்குது நம்ம வீட்டில், நல்லா கம கமன்னு வேணும்னா நீங்கள் நெய்யே கூட பயன்படுத்தலாம். நான் ஓரளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். சமையல் எண்ணெய் எடுத்து இந்த ஆயிலை நம்ம சூடு பண்ணிட்டோம். இதை வந்து அது சூடாகிட்டே இருக்கட்டும். பக்கத்தில் நம்ம இந்த ஒரு கப்பு, நான் அந்த ஆயில் எந்த கப்பு காமிச்சனோ இந்த கப்பால் தான் நான் எல்லாமே அளந்துக்கினேன். இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த அடுப்பையும் பற்ற வச்சுருவோம். வானம் பாட்டுக்கு அது வேலையை நல்லா கொட்டட்டும் மேகன்ற மாதிரி அது கொட்டுது மேலே வாத்திய மாதிரி. நாம் இதை பற்ற வச்சுருவோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி. பிள்ளைங்களுக்கோ ஈவினிங்லேயோ இல்லை நமக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசையாக இருந்தாலும் இந்த ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலே சமைக்கிறது நமக்கு டேஸ்ட்டு கூடுதோ, அதுக்கு கண்ணுக்கு அட்ராக்டிவாக இருக்குதோ இல்லையோ, உடம்புக்கு ரொம்ப அட்ராக்டிவ், ஹெல்த்துக்கு அட்ராக்டிவ். அதை மட்டும் நம்ம என்றைக்குமே யாருமே மறுத்து பேச முடியாது. வீட்டில் சமைக்கிறது அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் இந்த எண்ணெயை காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த எண்ணெயை மொண்டு ஊற்றுறதுக்கு நம்ம ஒரு கரண்டியும் வச்சுக்கணும். இந்த இது மைசூர் பாக்கு செய்யறதுக்கு உங்கள்கிட்ட மரக்கரண்டி இருந்தால் அதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா இது மாதிரி கொஞ்சம் கனமான நீள கைப்பிடி நீட்டமாக இருக்கிறதா உள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன கைப்பிடி வேண்டாம், அது நமக்கு வந்து சூடு ஏறிடும். நம்ம தொழுகிட்டே இருப்போம், சூடு ஏறிடும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு உள்ள சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ நம்ம இதை இந்த எண்ணெயை ரொம்ப புகை வர அளவுக்கு நம்ம செய்ய வேண்டாம். ஓரளவுக்கு சூடானதும் நம்ம அடுப்பை சிம்மிலே வச்சுக்கலாம். ஏன்னா எண்ணெயை ஆற விட்டு ஊற்றக்கூடாது. பாருங்கள், ஒரு டைம் ஒரு 5-6 நிமிஷத்துலேயே இந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடுது.
இப்போ நமக்கு இந்த சர்க்கரை வந்து இதுக்கு கம்பி பதம், பாகு பதம் இதெல்லாம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இதை தூவிக்கணும். கரண்ட்டு நின்னாலும் நின்றுடும், இருந்தாலும் இந்த ஸ்வீட்டு செய்கிறேன். ஃபுல்லாக கரண்ட் இருந்ததுன்னா இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோ தான். டைம் பாருங்கள், ஓடிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது மாதிரி ஒரு கரண்டியும் நம்ம இதில் வச்சுக்கலாம். இந்த கரண்டியால் தான் மொண்டு மொண்டு ஊற்ற போகிறோம். இது வந்து நம்ம பாகு கொதிக்க வச்சுன்னு இருக்கோம். நமக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்ததுமே நம்ம இந்த கடலை மாவை அதில் சேர்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஓரளவு பிசு பிசுப்பு தன்மை வந்துடுச்சு. நமக்கு இதுவே போதும். பாகு பதம்லாம் நமக்கு அவசியம் இல்லை. டைம் பாருங்கள், 4:23க்கு ஆரம்பித்தோம். 4:30க்கெலாம் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம் கடலை மாவை. ஏலக்காவோ லெமனோ எதுவுமே தேவையில்ல. நமக்கு கூட இன்னொருத்தர் கூட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை நாமளே செஞ்சிடலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுவோம். நல்லா நம்ம சிம்பிளாவது, இது வந்து இரும்பு வானல், அதனால் நான் நல்லா சிம்பிளில் வச்சுருக்கேன். இதில் ஏற்கனவே நல்லா சூடு இருக்கும், அதனால் சிம்பிள் வச்சுருக்கேன். இந்த கட்டிலாம் நமக்கு பயப்பட தேவையில்ல, அது தானாக கரைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் சேர்ப்போம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு பபுள்ஸ் வருது பாருங்கள். கை விடக்கூடாது, இப்படி பண்ணிக்கினே இருக்கணும், அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இப்படியே செஞ்சு விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற ஆயிலை ஒரு கரண்டி மொண்டு இதில் இப்படி சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்படியே பண்ணணும். சிம்பிளில் வச்சுங்க அடுப்பை. வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வாசனை கம கமன்னு வருது.
இந்த ஆயிலெலாம் இதை எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு மறுபடியும் அதே பதத்தில் காட்டும். அப்போ மறுபடியும் நம்ம கரண்டி கரண்டியாக ஆயில் அதில் ஊற்றணும். டைம் பாருங்கள், லைட்டாக சூடாகிட்டு தான் இருக்குது. நம்ம ஒரு ஒரு கரண்டியாக அதில் ஊற்றணும். கரண்டியை வானல்லே வைக்காமல் நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க, சூடு ஏறிடும் கரண்டி. இப்போ நமக்கு இந்த ஊற்றினோடனே பபுள்ஸ் நிறைய வரும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் அது எல்லாமே மாவு எடுத்துக்கும். பாருங்க, நான் இப்போ எல்லா எண்ணெயும் சேர்த்துட்டேன். இந்த பதத்துக்கு பபுள்ஸ் வரும். நான் அடுப்பு நிறுத்திக்கிறேன். அடுப்பு நிறுத்திக்கிட்டு பிளேட்டில் ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, மைசூர் பாக்கு சேரணும் இல்லையா, தட்டு ரெடி பண்ணோம் இல்லையா ஆரம்பத்துலேயே, அந்த தட்டு அதில் ஊற்றலாம். இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அந்த ஜால் ஜாலாக வர்றது நம்ம ஊற்றிடுவோம். அடி பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், ரொம்ப டைட்டாக வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நான் அடுப்பு நிறுத்திட்டேன். அவ்வளோதான். உடனடியாக ஊற்றிடலாம். ஏன்னா அப்படியே அது மிட்டாய் தானே, நமக்கு உடனே கெட்டியாயிடும்.
எல்லாத்தையும் இதில் வச்சு போட்டுருவோம். ரொம்ப கெட்டியாக எடுத்தோம்னா நமக்கு இந்த டைம் கொடுக்காது. இது ஊற்றும் போதே நமக்கு கெட்டியாக போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் லிக்விடாக எடுத்து தட்டில் வார்த்துக்கலாம். நமக்கு அந்த தட்டில் நம்ம ஊற்றி வச்சு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நம்ம கத்திலாம் தேவையில்ல. அந்த ஸ்பூனுடைய பின்பக்கத்தாலேயே இப்படி நம்ம ஒரு கோடு போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு கெட்டி ஆயிடுச்சுன்னா நமக்கு பீஸ் பீஸாக வராது. அதனால் எப்பயும் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா அது நல்லா ஆறின பிறகு நமக்கு அப்படியே துண்டு துண்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.